அச்சச்சோ, இது உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்களாங்க. உங்களுடைய தொலைஞ்சி போன RC book, 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB, auto ஒரு நிமிஷத்தில் பேப்பரை வடிவில் இருக்கிறத கார்டு டைப் ஆகும். கார்டு டைப்பில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா கார்டு டைப்பில் நான் PDF அனுப்பிச்சிடுவேன். நீங்கள் கார்டை போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இது உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்களாங்க. டிரைவிங் லைசன்ஸு தொலைஞ்சு போயிடுச்சா, ஓட்டர் ஐடி தொலைஞ்சு போயிடுச்சா, ஓகேங்களா, எதுக்குமே கவலைப்படாதீங்க, ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாம். பேன் கார்டு தொலைஞ்சு போச்சா, பேன் கார்டு நம்பர் தெரியாதா, எதுக்குமே கவலைப்படாதீங்க. நீங்கள் ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய RC book வந்து எடுத்துக்கலாம். இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொலைஞ்சு போன RC book வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். அதே போல் வண்டி நம்பர் மட்டும்தாலே போதுங்க. ஓகேங்களா, எந்த ஓடிபியும் கிடையாது. பைனான்ஸில் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரிங்க, நம்ம ஒரு நிமிஷத்தில் நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய WhatsApp number 638 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.